கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மார்க் 11:23-24.
எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
எவனாகிலும் மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். எவ்வளோ பெரிய மலையா இருந்தாலும் நீ இயேசுவின் நாமத்தினாலே போன்னு சொன்னா அது என்ன செய்யும்? போகும். மெய்யாகவே உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒரே ஒரு கண்டிஷன் தான் சொல்றாரு, இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். இந்த இருதய விசுவாசம் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லாமல், பயம் இல்லாமல், இரு மனமாக இல்லாமல் அவருடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்றது. இது மனித விசுவாசம் இல்ல, இது தேவ விசுவாசம். இந்த விசுவாசத்துல நம்ம சொல்லும் போது அது எப்பேற்பட்ட மலையாக இருந்தாலும் அது கடல்ல போய் என்ன செஞ்சிரும்? விழுந்துரும். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 24.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன்.
ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும் போது எவைகளை கேட்டு கொள்வீர்களோ, நல்லா கவனிங்க. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, ஜெபம் பண்ணி முடித்த பிறகு இல்லை, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டு கொள்வீர்களோ, எதை நீங்க ஜெபத்துல கேட்டு கொண்டிருக்கிறீர்களோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். இது ஆங்கிலத்துல, கிரேக்க மொழியில இந்த வசனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெற்றுக்கொண்டேன். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டு கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசியுங்கள். எப்ப விசுவாசிக்கணுமா? பலனை பார்த்த பிறகு இல்லை. இந்த வசனம் புரியுதா? நம்ம எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறோமோ, ஒரு விடுதலையா இருக்கலாம், ஒரு சுகமா இருக்கலாம், ஒரு ஆசீர்வாதமா இருக்கலாம், ஒரு பிரச்சனையில இருந்து எப்படி வெளியில வரணும்னு சொல்லி ஒரு தயவா இருக்கலாம், சமாதானமா இருக்கலாம். நீங்க எதை கேக்குறீங்களோ நீங்க கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே, நீங்க அதை பார்த்த பிறகுன்னு போடல. வித்தியாசம் தெரியுதா? நீங்க ஜெபிக்கும் பொழுதே அதை பெற்று கொண்டேன் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆனா நாம என்ன சொல்றோம்? அதை பார்த்த பிறகு நான் என்ன செய்யறேன்? நம்புறேன். நம்ம எங்க தவறு செய்யறோம்னு புரியுதா? என் கண்ணால நான் அந்த விடுதலை என்ன செய்யணும்? பார்க்கணும். அதை நான் பெற்றுக்கொண்டதை என் கரங்கள்ல பார்க்கணும், என் சூழ்நிலையில பார்க்கணும். நான் அதை என்ன செய்வேன்? நம்புவேன். ஆனா இருதய விசுவாசம் அப்படி இல்லை. முழு இருதயத்தோடு விசுவாசிக்கிறது அப்படி இல்லை. நீங்க ஜெபத்துல நீங்க பார்த்த பிறகு இல்லை, நீங்க ஜெபிச்சு முடிச்ச பிறகு இல்லை, ஜெபிக்கும் பொழுதே எதை கேட்கிறீங்களோ அதை பெற்று கொண்டேன் என்று விசுவாசியுங்கள். அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? பெற்றுக்கொள்வீர்கள். இப்போ உங்க கையில ஒரு சாக்லேட் தரேன். உங்க கரங்கள்ல வாங்கின உடனே என்ன செய்வீங்க? நன்றி சொல்லுவோம் இல்லையா? நன்றி சொன்ன பிறகு என்ன செய்வீங்க? சாப்பிடுவோம். அப்போ நான் ஜெபத்துல ஒரு காரியத்தை குறிச்சு நான் அவர்கிட்ட கேட்கிறேன். கேட்டு கொண்டிருக்கும் பொழுதே அதை நான் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசித்தால் என் வாயில என்ன வரும்? நன்றி வரும். இதுதான் விசுவாச ஜெபம். அவர்கிட்ட நம்மளுடைய தேவைகளை சொல்லிவிட்டு அந்த பிரச்சனைகளுக்கு அவர் வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தைகளை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு அடுத்து நம்ம வாய் என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? நன்றி சொல்லணும். அதுக்கு அப்புறமா தான் சூழ்நிலைகள்ல நாம என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நாம என்ன செய்யறோம்? ஜெபித்து விட்டு மறுபடியும் நம்முடைய பிரச்சனைகளையே என்ன செய்யறோம்? பேசுகிறோம். நம்ம ஒரு ஆராதனையில, ஒரு ஜெப கூட்டத்துல, ஆலயத்துல ஜெபிக்கும் போது மாத்திரம் அந்த ஜீவனை என்ன செய்யறோம்? கேட்கிறோம், பேசுறோம். ஆனா ஜெபம் முடிந்து எழுந்த பிறகு நம்முடைய வாய் எதை பேசுகிறது, நம்முடைய சிந்தனை எதை தியானிக்கிறது, அதை தான் நம்ம இருதயம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? விசுவாசிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் அது ஜீவனை பேசுது, ஒரு நேரம் அது என்ன பேசுது? பயத்தை பேசுது, மரணத்தை பேசுது, குறைகளை பேசிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் நம்ம ஜெபிக்கிற காரியத்துக்கான விடுதலையை நம்மளால என்ன செய்ய முடியறது இல்ல, பார்க்க முடியறது இல்ல. இந்த பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு விசுவாசிக்கிறது தான் இருதய விசுவாசம். இது நான் பெற்றுக்கொண்டதை பார்த்த பிறகு இல்ல, நான் ஜெபிக்கும் பொழுதே. நீங்க அந்த பலனை உங்க கண்களால பார்க்கும் முன்பதாகவே, அந்த குறைவுகள்ல நிற்கும் பொழுதே அந்த பிரச்சனைகள் நான் இருக்கேங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு என்ன சொல்லும்? சொல்லும். அது நோயாக இருந்தால் அந்த வலி உங்களுக்கு என்ன செய்யும்? வரும். பிரச்சனையாக இருந்தால் அந்த பிரச்சனையில உள்ள இடி, முழக்கம், புயல் அதெல்லாம் காதுல என்ன செய்யும்? கேட்கும். அது கேட்டு கொண்டிருக்கும் போதே நான் பெற்றுக்கொண்டேன்னு நான் என்ன செய்யணுமா? விசுவாசிக்கணுமா. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என் உடம்பு வலிக்குது, நான் சுகமாயிட்டேன்னு எப்படி சொல்றது? அது பொய் இல்லையா? தேவன் உலகத்தை பார்க்கிறார். உலகத்தை படைக்கிறதுக்கு முன்பதாக வெறுமையா இருக்கு, ஒழுங்கின்மையா இருக்கு, இருளா இருக்கு. அவர் என்ன பேசுறாரு? வெளிச்சம் உண்டாக கடவுது. அவர் பொய்யா பேசுறாரு? இல்ல. ஏசு கிறிஸ்து லாசரு மரிச்சு 4 நாளாகி விட்டது. அங்க போய் அவர் என்ன சொல்றாரு? லாசருவே வெளியே வா, எழுந்து வா. அவர் பொய்யா சொல்றாரு? இல்ல. லாசரு மரிச்சு 4 நாளாகி விட்டது நாருமேன்னு அவருடைய சகோதரி சொல்றாங்க. நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமையை காண்பாய். அவன் நித்திரையாய் இருக்கிறான். சீஷர்கள் கிட்ட சொல்றாரு. பொய்யா சொல்றாரு? இல்ல. அவருக்கு என்ன வேணுமோ அந்த விசுவாசத்தை அவர் என்ன செய்யறாரு? பேசுகிறார். அதே சாயல்ல தான் நீங்களும் நானும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம பிள்ளைகள் எப்படி நம்மை போல இருக்கிறாங்களோ அது போல நாம் தேவனுடைய பிள்ளைகள். அவரது சாயலின்படி அவரது இயல்பின்படி நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? படைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் இருந்தாலும் நாம் உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. ரெண்டாவது, நம்ம இந்த உலகத்தை எவ்வளவு நிஜமாக உணர்கிறோமோ, எவ்வளவு நிஜமாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோமோ, இதை விட அதிக நிஜம் உண்மையானது ஆவிக்குரிய உலகம். ஒரு பொருள் பெருசா, அந்த பொருளை உருவாக்குகின்ற இடம் பெருசா? இந்த போன் பெருசா, இதை உருவாக்குற கம்பெனி பெருசா? கம்பெனி தான் பெருசு. நீங்களும் நானும் நீங்க பார்க்கின்ற இந்த உலகமும் உலகத்தில் உள்ள உயிரினங்களும் உயிரற்றவைகளும் ஆவிக்குரிய உலகத்தில் ஆவிக்குரிய தேவனால் உருவாக்கப்பட்டவைகள். அவர் உங்களை பொய் சொல்ல சொல்லல, ஆவிக்குரிய உண்மையை அவர் பேச சொல்லுகிறார். ஆவிக்குரிய அவரது ஜீவனை அவர் பேச சொல்லுகிறார். விசுவாசத்தை அவர் பேச சொல்லுகிறார். ஏன்னா தேவன் அப்படிதான் என்ன செய்கிறார்? செயல்படுகிறார். அப்படிதான் அவர் உங்களையும் என்னை என்ன செய்திருக்கிறார்? படைத்திருக்கிறார். பெற்றுக்கொண்டேன்னு நீங்க விசுவாசிச்சாலே உங்க வாயில என்னதான் வரணும்? நன்றி தான் வரணும். இதை நம்ம செயல்படுத்தணும்னா நம்ம ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்கும்? நன்றி சொல்ற ஜெபமாக.
அதுதான் நம்மளுடைய விசுவாசத்துல நம்மளை பலப்படுத்தவும் செய்யும். ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.